الله صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد الله في الله رب العالمين يبدي أونودي أرولال الله أونودي ஒன்று சேர்த்தானோ அது போன்ற அல்லாஹ் ரபுல் ஆலமின் எம்மை ஜன்னத்துல் பிரிதோசில் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் உல்லா சல்லாஹ் அலிஹி அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக இந்த நேரத்தில் வட்டி என்னால் என்ன என்பதை பற்றியோ அல்லது எது வட்டி எது வட்டி இல்லை அல்லது வட்டி சம்பந்தப்பட்ட உலக தொடர்புகளை பற்றியோ நான் பேச வரவில்லை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய இல்லத்தில் வழக்குகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சபையில் குர்ஹான் சுன்னாவுடைய பார்வையில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் அலிஹி வசல்லம் அவர்களும் வட்டியை குறித்து கூறிய செய்திகளை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த நிலத்தை நான் பயன்படுத்த ஆசைப்படுகிறேன் அமர்ந்திருந்த போது சகாபாக்களை அழைத்தார்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள் என்று சொன்னார்கள் சஹாபாக்கள் அனைவரும் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு செல்லம் அவர்களுடைய சபையில் ஒன்று சேர்ந்து அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் அமர்ந்திருந்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அழகி அவர்கள் சொன்னார்கள் ஜிபிரியலின் இடத்திலே வந்தார் அவர் என்னுடைய ஒன்றை ஊதினார் அந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஜிபிரில் எனக்கு சொன்னார் இந்த உலகத்தில் எந்த ஒரு ஆத்மாவும் மரணத்தை அடையாது அதனுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்காமல் என்று ஒரு ஆத்மாவிற்கு அல்லாஹ் ஒரு வாழ்வாதாரத்தை முடிவு செய்திருந்தால்

சொன்னார் அல்லாஹ் அந்த ரிஸ்கை அந்த வாழ்வாதாரத்தை நீங்கள் தேடும்போது அழகிய முறையை அதாவது ஹலாலான முறையை அல்லாஹ் அனுமதித்த முறையை அல்லாஹுடைய தூதர் அனுமதித்த முறையில் அதை தேடிக் கொள்ளுங்கள் உங்களில் யாரும் செல்வத்தை சேகரிக்கக்கூடிய முறையில் அவசரப்பட்டு பாவத்தில் அதை சேர்த்து விடாதீர்கள்

முயற்சிக்காமல் அதை நீங்கள் அடைந்துவிட முடியாது என்ற செய்தியை ஜிபிரிலக்கு கூறி சென்றார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அழகிய செல்லும் அவர்கள் சொன்னார் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பொருளாதாரத்தை வாழ்வாதாரத்தை எப்படி சம்பாதிக்கிறான் எப்படி சேகரிக்கிறான் என்ற வழிமுறை அல்லாவுடைய குரானில் பதிகிறான் அல்லாஹ்வுடைய தூதர் அதை பதுகிறார்கள் எப்படி அந்த வாழ்வாதாரத்தை சேர்க்க கூடாது என்ற முறையையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவர்களுடைய புத்த அல்லாஹுடைய புராணில் அதிகத்தில் பதிகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் வழங்கி செல்ல சொன்னார்கள் நம்முடைய உள்ளங்களை நடுங்க வைக்கக்கூடிய செய்தி காதுகளில் கேட்டு கடக்க கடக்கக்கூடிய செய்தி அல்ல அது நாளை மறுமையில் அல்லாஹின் சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகர்த்தி விட முடியாது இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் அந்த நான்கு கேள்விகளுக்கும் பதில் கூறாத வரை அல்லாஹுடைய சந்திதானத்தில் இருந்து உங்களுடைய பாதங்களை நகட்ட முடியாது அல்லாஹ் கேட்பா நாளை மறுமையில் அல்லாஹ் உனக்கு கொடுத்த இந்த வாழ்வை எப்படி கழித்தாய் அல்லாஹ் கேட்பா நாளை மறுமையில் அல்லாஹ் கொடுத்த கல்வியை செயல்படுத்தினாய் கற்றா என்றல்லா கேட்பதில்லை கற்ற கல்வியை எந்த அளவு செயல்படுத்தினாய் அல்லாஹ் கேட்பான் மூன்றாவதாக அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை எப்படி சம்பாதித்தாய் தனி கேள்வி அல்லாது அதோடு இணைந்த கேள்வி சம்பாதித்த செல்வத்தை எப்படி செலவழித்தாய் அல்லாஹ் கேட்பா எடுத்து அல்லாஹ் கொடுத்த உடல் வலிமையை எப்படி பயன்படுத்தினார் என்று அல்லாஹுடைய சேகரிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை சேகரிக்க வேண்டும் அல்லாஹ் செலவழிக்கக்கூடிய முறையிலும் அல்லாஹ் அனுமதித்த முறையில் அதை செலவழிக்க வேண்டும் எல்லா மைதானத்துக்கு முன்னால் கொடுக்காமல் ஒரு அடியார் அவனுடைய பாதங்களை நகட்டி விட முடியாது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அணுகி வச சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக அணுகி வச சொன்னார்கள் அல்லாஹுடைய செல்வத்தை யார் ஒருவர் அவன் அனுமதி பிடிக்காத முறையில் தேடுவாரோ நாளை மறுமையில் அவர் சேரக்கூடிய இடம் நரகமாக அமையும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் வழங்கி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் வழங்கி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் அனுமதிக்காத முறையில் சேகரித்த செல்வத்தை கொண்டோ வாழ்வாதாரத்தை கொண்டோ யாரொருவர் தன்னுடைய உடம்பை வளர்ப்பாரோ அந்த உடம்பில் சேரக்கூடிய சதை துண்டு உறுதிய உறுதியாக செல்லும் அது உரிமையாக்கப்படும் அந்த இடம் இ மறுமையில் நரக நெருப்புக்கு இந்த الله <سؤال> உடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுதாகி அல்லாஹ் நல்ல அமல்களை செய்து கொள்ளுங்கள் என்று அதே கட்டளையை தான் நல்ல மொம்மின்களுக்கும் கொடுக்கிறான் ஈமான் கொண்டவர்களே அல்லா வழங்கியதிலிருந்து ஹலால் அல்லாவுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து என்று கூறிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லாக அழகி வசல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் வெகு தூர பயணத்தில் பயணம் மேற்கொள்கிறான் அவனுடைய முகமெல்லாம் தூசி படிந்து விடுகிறது அவனுடைய தலையெல்லாம் பரட்டை தலையாக மாறிவிடுகிறது அந்த நேரத்தில் அல்லாஹுவை அழைக்கிறான் யாரம் யாரம் எனக்கு உதவி செய்ய அல்லாஹ் எனக்கு உதவி செய்ய அல்லாஹ் அல்லாஹுடைய தூத சொல்லா வணிக செல்லம் கூற வருவதுடைய பொருள் யா அல்லா நான் சிரமத்தில் இருக்கிறேன் யா அல்லா கஷ்டத்தில் இருக்கிறேன் யாரெல்லாம் என்னுடைய சிரமத்திற்கு விடுதலையை கொடு என்று சிரமத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லா உயர் அழைக்கிறான் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹ் அழகி வசல்ல சொன்னார்கள் அவன் உண்ட உணவு ஹராம் அவன் அணிந்திருக்கக்கூடிய ஆடை ஹராம் அவன் குடிக்கக்கூடிய பானம் ஹராம் அவன் அவனுடைய வாழ்வே ஹராமில் மூழ்கி இருக்கிறது அல்லா தடுத்த முறையில் மூழ்கி இருக்கிறது அல்லாஹ் இந்த அழைப்பிற்கு எப்படி பதில் கொடுப்பான் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் வழங்கி வசல்லம் அந்த ஹரீத்தை முடித்தார் இன்னல்லா அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் வழங்கி வசல்லம் சொல்ல வருகிறார் உங்களுடைய தொழுகை ஹலாலான முறையில் இருப்பது முக்கியம் அல்ல அது முக்கியம்தான் அது மட்டும் உங்களை மேன்மைப்படுத்தாத அல்லாஹுடத்தில் உங்களுடைய ஜக்காத் உங்களுடைய ஹஜ் உங்களுடைய கலிமா உங்களுடைய மார்க்கத்துடைய அடிப்படைகள் இது மட்டும் நேர்த்தியாக இருப்பது அல்லாஹுடத்தில் உங்களை இணக்கமாக்கி விடாது அல்லாஹுவை நீங்கள் தொடர்பு படுத்த வேண்டும் என்றால்

வணக்கம் தடை செய்த ஒன்றை தங்களுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் நினைவுபடுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ் வழங்கிவ செல்லமுடைய அஜத்துள்விதா கடைசி இறுதி பேருரை இந்த உலகத்தை விட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா வழங்கிவ செல்ல பிரியக்கூடிய நேரத்தில் நபித்தோழர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் ஆட்சிய உரையது சமூக மாற்றத்திற்கான உரை அது அல்லாஹுடைய நோக்கத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்தி இதுதான் இந்த சமூகத்திற்காக நான் அனுப்பப்பட்ட நோக்கம் அதை அறியாதவர்களுக்கு இந்த அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த உரையுடைய வரிகளில் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி அவர்கள் சொன்னார்கள் அறியாமை காலத்துடைய வட்டிகள் அனைத்தையும் என்னுடைய கால்களுக்கு கீழ் போட்டு நான் மிதிக்கிறேன்

நிறுத்தப்படுகிறது இந்த சமூகத்திற்கு எடுத்து வைத்தார்கள் அல்லாஹுடைய தூதல்லு அழகி செல்லம் தடை செய்த காலுக்கு கீழ் போட்டு மிதித்த வட்டி நாளடைவில் உருகெடுத்து முஸ்லிம்கள் மத் மத்தியிலும் இந்த ஒரு சமூகம் வட்டியை அழிப்பதற்காக போராடியதோ இந்த ஒரு சமூகம் வட்டியை எதிர்ப்பதற்காக தங்களுடைய ஒட்டுமொத்த செல்வத்தையும் இழப்பதற்கும் தயாரானதோ அந்த சமூகத்தின் மத்தியிலும் சர்வ சாதாரணமான ஒரு குற்றமாக அது உருவெடுத்து விட்டது அசோ அல்லாஹ் சொல்லல்லாஹ் வழிகள் செல்லும் அதையும் சொன்னார்கள் மறுமை வரும் மறுமை வருவதற்கு முன்னால் உங்களில் எவரையும் வட்டி இல்லாமல் இருக்காது வட்டியுடைய புகையாவது நீங்கள் அனைவரும் சுவாசித்திருப்பீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக வணிகுவ செல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாக வணிகுவ செல்லம் கூறிய அந்த காலத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய எந்த தொடர்பிலும் அது ஒரு வங்கி கணக்குடைய தொடர்பாக இருந்தாலும் ஒரு வியாபார தொடர்பாக இருந்தாலும் ஒரு எந்த ஒரு வியாபாரத்துடைய மேன்மையின் தொடர்பாக இருந்தாலும் எல்லா தொடர்புபட்ட மக்களாக நாம் நம்மை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் ரகுல் ஆலமி எம்மை பாதுகாப்பானாக அல்லாஹ் ரபுல் ஆலமி அசூரா பக்கராவுடைய வட்டையுடைய தடையுடைய வசனங்களை அல்லாஹ் துவங்குகிறாரு அல்லாஹ் ரபுல் ஆலமினு ஒரு பாவத்தை அல்லாஹ் தடுப்பதற்கு முன்னால் குரானுடைய எந்த வசனத்தை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அல்லாஹ் பாவங்களை தடுப்பதற்கு முன்னால் அதிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை கூறிவிட்டு அல்லாஹ் தடுப்பான் அல்லாஹுடைய வசனங்களுடைய முறை அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் பில்லைலி வன் நஹாரி சிர்ரவ அலானிய ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பஹும் வலா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் ஹும் இஹ்ஸனூன் யார் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து இரவும் பகலும்

பற்றிய செய்திகளை துவங்க அல்லா விரும்புகிறான் ஏன் சதக்காவோடு வேண்டும் என்றால் சதக்கா மேன்மையாக வேண்டும் சதக்கா உயராத வரை வட்டியை ஒருபோதும் ஒழித்து விட முடியாது வட்டி அழிக்கப்பட வேண்டும் என்றால் ஒரு சமூகத்தில் ஒரு சமூகத்துடைய மாண்பில் ஒரு சமூகத்துடைய வேரில் ஒட்டி வேரூன்றி அழிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த சமூகம் சதக்காவை கொடுக்க ஆரம்பிக்கப்பட வேண்டும் ஒட்டியுடைய முதல் அடிப்படையே கடன் கடன் அதிகரிக்கும் வட்டி அதிகரிக்கும் நவீன உலகில் எப்போது அந்த கடன் சபக்காவாக கொடுக்கப்படுகிறதோ தங்களுடைய வாழ்வாதாரத்தை அடிப்படை வாழ்வாதாரத்தை தேடுவதற்கு கூட இந்த சமூகத்திலே பலர் சமூக அல்லாத மக்களில் பலர் தங்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்துக்கு கூட கடனோடு கடன் பெற்று அதை அதனுடைய வட்டியை செலுத்தக்கூடிய முறையில் இருந்தால் சதக்கா அங்கே பலரடிக்கவில்லை என்று அர்த்தம் அந்த சமூகம் சதக்காவை விட்டு தூரமாகி விட்டது என்று அர்த்தம் ஒரு சமூகம் அல்லா வழங்கிய செல்வத்தில் இருந்து முறையான முறையில் சமூகத்துடைய நிலைமையை அறிந்து சதக்காவை முன்னிறுத்தி அந்த சமூகத்துடைய ஏழைகளுடைய கணக்குகளை கவனித்திருந்தால் இந்த சமூகத்திலே வட்டி வாங்கக்கூடிய ஏழைகள் இருந்திருக்க மாட்டார்கள் வட்டி வாங்கக்கூடிய செல்வந்தவர்கள் அல்ல அது பேராசை வட்டி வாங்கக்கூடிய ஏழைகள் அடிப்படை வசதிகளுக்காக வட்டியை நோக்கி செல்லக்கூடிய மக்கள் இருந்து இருக்க மாட்டார்கள் அல்லாஹ் அதனால்தான் குழாளில் எங்கே வட்டியை பற்றி பேசவர் வரும்போதும் அல்லாஹ் சவக்காவை முன்னிறுத்துகிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் யார் வட்டியை சாப்பிடுகிறார்களோ இவர்கள் நாளை மறுமையில் எழுந்திருப்பார்கள் அவர்கள் எழுந்து வருவார்கள் எப்படி தீண்டப்பட்ட பைத்தியம் பிடித்தவனை போல் ஆடை இல்லாத நிலையில் ஹத்துலா செய்யப்படாத நிலையில் செருப்பு இல்லாத நிலையில் மனிதர்கள் எழுந்து வரும்போது வட்டியை சாப்பிட்டவன் அல்லது வட்டியோடு தொடர்புபட்டவன் நாளை மறுமையில் எழுந்து வருவான் பைத்தியம் பிடிக்கப்பட்டவனை போல செய்தாளால் தீண்டப்பட்டவனை போல தன் நிலை அறியாதவனை போல அசு அல்லாஹி சொல்லல்லாஹ் வணகியோ ஒரு அடியான் எப்படி வாழ்வானோ அப்படித்தான் மரணிப்பாள் ஒரு அடியான் எப்படி மரணிக்கிறானோ அப்படித்தான் நாளை மறுமையில் எழுப்பப்படுவான்

ஏற்படுத்தினான் அவருக்கு மரணத்திற்கு முன்னதாக பாவங்கள் செய்தவர்கள் அதே பாவத்துடைய நிலையை எண்ணியவர்களாக நாளை மறுமையில் வருவார்கள் அதில் மிக மரணத்துடைய செயல் வட்டியோடு மரணித்தவன் வட்டியை தன்னுடைய கணக்கில் கொண்டு மரணி

ஏன் தெரியுமா அவர்கள் சொன்னார்கள் வட்டியும் வியாபாரமும் ஒன்றுதான் என்று வட்டி செய் வியாபாரம் செய்தாலும் செல்வம் பெருகும் வட்டி பெற்றாலும் செல்வம் பெருகும் என்று வியாபாரத்தையும் வட்டியையும் தொடர்பு பட்டார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் வஹல்லல்லாஹ் பை அ வஹர் அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதிக்கிறான் அல்லாஹ் வட்டியை தடுக்கிறான்

ஒ அடிப்படைவார் அவ்வளவுதான் செல்வம் கோடி கொடுக்கப்பட்டாலும் அதில் அல்லாஹ் அவனுடைய அபிவிருத்தியை நீக்கிவிட்டால் அருளை நீக்கிவிட்டால் அதனுடைய இலக்கு முடிவு அழிவுதான்

அவனுக்கு அல்லா அருள் செய்கிறான் அதிகரித்துக் கொண்டே அல்லாஹ் செல்வத்தை பெருக்கிக் கொண்டே வருகிறான் என்பது உதவி செய்கிறான் என்பதல்ல சொல்லுகிறது பலம்மா நசூமா அல்லாவுடைய நினைவை விட்டு ஒரு அடியான் நீங்கும் போது அல்லாஹ் எல்லா திறந்து என்ன வேண்டும் எதற்காக நீங்கினாய் செல்வத்திற்காக தானை எடுத்து செல் உலக தேவிகளுக்காக தானை எடுத்து செல் அல்லாஹ்வை மறந்து குர்ஆனை மறந்து ஹதீதை மறந்து இந்த દુનિયા дан உனக்கு வேண்டும் என்றால் இதோ தருகிறேன் என்று விரித்து விடுவான் ஃபலம்மா நஸ்மா தக்கரு பிஹி ஃதத்னா அலைஹிம் அபவாப கலி ஷாய் அவர்கள் அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து நிம்மதியோடு இருக்கும்போது

வட்டி இந்த செல்வத்தில் சேருகிறதோ அது உயர்வது போல் இருந்தாலும் அதை அல்லா அழித்து விடுவார் ஒரு நாள் சதகலம் அல்லாஹ் கொடுக்கப்பட்டு சமூக நலனுக்காக ஒருவர் தன் அல்லாஹ் வழங்கிய செல்வத்திலிருந்து மகிர்ந்தளிக்கும் போது அல்லாஹை வளர்க்கிறாள் அசுரு அல்லாஹ் சொல்லல்லாஹ் வணிக செல்லச் ஒரு பேரித்தம்பலத்துடைய அளவிலையோ அவர் கஷ்டப்பட்டு சேகரித்த செல்வத்தில் ஒரு அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு பேரி

சமூகத்தில் வாழக்கூடிய பலருக்கு ஜக்காத் என்றால் என்னவென்று தெரியாது முதல் எப்படி ஜக்காத்தை கணக்கிட வேண்டும் என்று கூட தெரியாது அவர்களுக்கு எந்த செல்வத்திலிருந்து இருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற கல்வி கூட அவர்களுக்கு கிடையாது ஏதோ இரண்டரை சதவீதம் ஏதோ ஒரு செல்வத்திலிருந்து இருந்து பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கா இரண்டரை எடுத்து வருஷத்துக்கு கொடுத்துருவோம் இதுதான் அவர்களுக்கு உள்ள பலருடைய அறிவு இல்ல இல்லை நன்றால் பாதுகாத்தவர்களை தவிர முறையான முறையில் இந்த சமூகத்திலே செல்வம் உள்ளவர்கள் ஏராளம் ஏராளம் முறையான முறையில் கணக்கிடப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தால் செல்வந்தவர்கள் வாழக்கூடிய ஊரிலேயோ செல்வந்தவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்திலேயோ முறையாக முறையான முறையில் கணக்கிடப்பட்டு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சமூகத்தில் தன்னுடைய உடலை அடகு வைத்து வட்டி வாங்கக்கூடிய பெண்கள் உருவாகியிருக்க மாட்டார்கள் இந்த சமூகத்தில் வட்டிக்காக மரணித்த ஒரு ஏழை இருந்திருக்க மாட்டார் இந்த சமூகத்தில் தன்னுடைய அடிப்படை வசதிக்காக ரெண்டு வட்டி மூணு வட்டி கந்து வட்டி என்ற நிலைக்கு போகக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள் இது செல்வந்த அவங்களுடைய பிள்ளை மட்டுமல்ல அதற்குரிய ஒரு கணக்கீட்டை அமைக்காமல் அதற்கான முறையை அமைத்து அந்த முறைப்படி ஏழைகளை கணக்கிட்டு அந்த சமூகத்தில் தரம் உள்ள தரம் ஜகாத் கொடுக்கப்படுவதற்கு தரம் உள்ள மக்களை கணக்கிட்டு ஜக்காத் முறைப்படி செலவழிக்கப்பட்டிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது அல்லாஹ் ரபுலாலமின் அதற்குப் பிறகு மீண்டும் அல்லாஹ் சொல்கிறார் யா ஐயுகல்ல தீனா மனுத்த புல்லா ஒத ரூமா வட்டி விடுங்கள் ஈமான் கொண்டவர்கள் அஞ்சிக்கொள்ளுங்கள் நீங்கள் இருந்தால் நீங்கள் செய்யவில்லை என்றால் சாதாரண வார்த்தை அல்ல அது கேட்டிருக்கிறோம் பலரும்